மேம்பாலத்தை கோவை அவினாசி சாலையில் நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்த ஜி டி நாயுடு மேம்பாலத்தை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இன்று பார்வையிட்டார் அப்போது பாலம் அமைக்க நடவடிக்கை எடுத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் வேலுமணியை வாழ்த்தி அதிமுகவினர் கோஷங்கள் எழுப்பினர் மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து மேல வரவேற்றனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சி ஐந்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது என்றும் அவிநாசி சாலையில் இருந்த நெரிசலால் மக்கள் அவதி அடைந்ததால் மேம்பாலம் வேண்டும் என்று எடப்பாடியரிடம் கோரிக்கை வைத்தோம் அப்போது மிகப்பெரிய அளவில் நிதி ஒதுக்க வேண்டியிருந்தது முழு நிதியையும் முதலமைச்சராக இருந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நிதி ஒதுக்கி தந்தார் அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தைந்து சதவீதம் பாடப்பணிகள் நிறைவு செய்யப்பட்டது ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தோரு கோடிக்கு மாநில அரசின் நிதியுடன் நிர்வாக ஒப்புதலும் வழங்கப்பட்டது என்றார் மேலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் ஒன்றரை ஆண்டுகள் பணி செய்யவில்லை காலதாமதம் செய்து பாலத்தை திறந்து வைத்து உள்ளனர் என குற்றம் சாட்டி எஸ்பி வேலுமணி கோவையில் உள்ள கடுமையான நெரிசலை கட்டுப்படுத்த மேம்பாலங்கள் சாலைகள் கட்டுமானம் தந்து எடப்பாடியர் என குறிப்பிட்டார் எஸ்ஐஎச்எஸ் காலனி பாலத்தை இன்னும் இந்த அரசு முடிக்காமல் உள்ளது என குற்றம் சாட்டிய அவர் அவிநாசி மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு பெயர் சூட்டப்பட்டது எங்களுக்கு சந்தோஷம்தான் அவர் கோவையின் அடையாளம் என தெரிவித்தார் தொடர்ந்து கோவைக்கு நான்கு புள்ளி ஐந்து ஆண்டுகளாக எதுவும் திமுக அரசு அறிவிக்கவில்லை அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை தான் தொடர்ந்து முதல்வர் திறந்து வைத்து இருக்கிறார் திறக்கப்பட்டுள்ள பாலத்தில் வேக கட்டுப்பாடு கேமரா பொருத்த வேண்டும் முறையாக டைவர்சன் செய்து விபத்தில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார் பின்னர் இருக்கின்ற காலத்திலாவது சரவணப்பட்டி பாலத்துக்கு நிதி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தில் விடப்பட்டு குளங்களை இணைக்க நிதி போன்ற நிலுவையில் உள்ள திட்டங்களுக்கு இந்த அரசு நிதி ஒதுக்கலாம் எனவும் வலியுறுத்தினார் அந்த நடப்பாளையாரர்கள் அண்ணா திமுக ஆட்சியர் அம்மா அவர்களும் தொடர்ந்து அந்த நடப்பாளியாரங்கள் அதே போல் நடப்பாளையாரர்கள் பார்த்திங்கன்னா ஆற்றுப்பாலம் முக்கூரம் மேம்பாலங்கள் நானூற்றி எழுபத்தொன்பது கோடியிலே அந்த அறுவடை இன்றைக்கி அது சிறப்பான முறையில் வாழ்வாக மக்கள் சென்று கொண்டிருக்கார் அதே போல் காந்திபுரத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியில் ரெண்டடுக்கு மேம்பாலம் அதே போல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியிலே திருச்சி சாலை ராமநாதபுரம் மேம்பாலம் அதே போல் அறுபத்தாறு கோடியில் கவுண்டபாளையம் மேம்பாலம் எண்பத்தாறு கோடியில் வெண்ணாயக்கம்பாளையம் மேம்பாலம் அதே போல் ஜிஎன்எல் அடுத்தது ஒரு மேம்பாலம் நாற்பத்தி ரெண்டு கோடியிலே காரமடை மேம்பாலம் அதே போல் ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு கோடியில் பார்த்தீங்கன்னா இருகூர் பீலமேடு அதே போல் ரயில்வே ரயில்வேங்கிறது ரயில்வே மேம்பாலங்கள் எல்லாம் எடப்பாடியாக தந்தாரு அதே போல் டெக்ஸ்டூல் திருவழி மேம்பாலங்கள் ஐம்பத்தஞ்சு கோடியில் அதே போல் ஆவறாம் பழைய உட்பட இப்படி அதிகமாக நம்ம மேம்பாலம் அதே போல் எஸ்ஐஎசி காலனிக்கும் நிதி ஒதுக்கி மேம்பாலம் எல்லாமே கொடுத்தாங்க அது பார்த்தீங்கன்னா வழக்கு காரணமாக இருக்குது இன்னும் இந்த அரசு பிடிக்காமல் இருக்கிறது ஆகவே கோவை மாவட்டத்தில் மேம்பாலங்கள் மட்டுமல்ல மூன்றாம் கூட்டு குநீர் திட்டம் கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது வருஷம் குடிநீர் பிரச்சனை இல்லாத அந்த திட்டத்தையும் நாங்கள் தந்தார்கள் அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அத்திகடுவ திட்டம் அதே போல் நம்ம கலெக்டர் புது பில்டிங் எஃப்சியாஸ் பில்டிங்கு அரசு மருத்துவமனை மேம்பாடு நூறு கோடிக்கு மேல் நீதிபதி தந்தார் ஆகவே அத்தனை சாலைகளும் எல்லா முக்கியமான சாலைகள் திருச்சி ரோடு பவனாசி ரோடு பொள்ளாச்சி ரோடு பாலக்காடு மெயின் ரோடு அதே போல் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளைய ரோடு பொண்ணாமுத்தூர் ரோடு சிறுவாணி ரோடு இருக்கக்கூடிய சக்தி ரோடு அத்தனை சாலைகளும் மேம்படுத்தி தந்தது அந்த எடப்பாடியார் ஆகவே இந்த மேம்பாலமும் அந்த எடப்பாடியாரர்கள் தான் காலங்காலத்துக்கு சொல்லும் இன்னைக்கு இந்த மேம்பாலத்துக்கு முழுமையாக நிதியாக தந்தவர் அந்த எடப்பாடியார் அதே போல இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்து இன்னைக்கு ஐயா ஜிடி நாயுடு அவருடைய பெயரை சுற்றியுள்ளார்கள் அது எங்களுக்கு எடப்பாடியார்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் தான் ஏன்னா அவர் வந்து கோயம்புத்தூருடைய அடையாளம் மாட்டுக்கருத்தெல்லாம் இல்லை நிறைய கண்டுபிடிப்புகள் எல்லாரும் மதிக்கக்கூடியவர் அவருடைய பெயரை வைத்திருக்கிறார்கள் ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்கள் கொடுத்தது அந்த எடப்பாடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே திறந்து கூட அவர்கள் வந்து இந்த மேம்பாலத்தையே இன்னொரு அறிவு செஞ்சிருக்காங்க இதை வந்து நாங்கள் நீளம் பொருள்கள் நீட்டிக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு அவர்கள் நீதி ஒதுக்க வேண்டும் அதே போல இன்றைக்கு கோயம்பு மாவட்டத்துக்கு நாலு வருஷம் எந்த திட்டமே திமுக கொடுக்கல அதே போல இன்றைக்கு அத்திக்கடு அனாட்சி திட்டம் ரெண்டு அத்திக்கடு அனாட்சி திட்டம் ரெண்டு வந்து எடப்பாடியை அறிவிச்சார் அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துடுச்சு அந்த அத்திகூட வேணா திட்டம் ரெண்டில் அத்திகூட வேணா திட்டம் முதல் திட்டத்தில் விடுபட்ட எல்லாம் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது அந்த திட்டத்தை இந்த அரசு நாடரசு ஒன்று அதை உடனே நீங்க அறிவித்து நிதி ஒதுக்கலாம் அதே மாதிரி சிங்கங்களூர் மேம்பாலம் அன்னைக்கு எடப்பாடியில் எடுத்தார் லாரி ரோடு மேம்பாலம் எடுத்தாங்க இப்படி இப்படி சாரா இப்படி சாரணம்பட்ட மாரணம்பட்டி மேம்பாலம் இதெல்லாம் அந்த எடப்பாடியரை வந்து ஆய்வு பண்ணார் அதுக்கெல்லாம் நீங்க வந்து நிதி ஒதுக்கி தரலாம் நீ எல்லாமே

விடுபட்ட திட்டம் ரெண்டு அதே விடுவிட்ட விடுபட்ட மேம்பாலங்கள் தேவையான திட்டங்களை கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு தருவார் அதே போல இந்த மேம்பாலத்தில் வந்து நம்ம கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மேம்பாலம் இது இதான் நிலப்பாடியார் கொடுத்தார் இந்த மேம்பாலத்தில் பெருக்கூடிய இந்த அரசு கோவை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணணும்னா நெடுஞ்சாலைத்துறை எல்லா பக்கம் கேமரா மாட்டுங்க ஏன்னா விபத்து இல்லாமல் தடுப்பதற்கு அந்த வேலையில் நீ கடுமையாக உடனடியாக செய்ய வேண்டும் உடனடியாக இந்த டைவர்ஸ் நல்லா பண்ணுறதுல கரெக்டாக பண்ணி முழுமையாக இந்த கேமரா மாட்டு பொழுது ஸ்பீட் லிமிட் கரெக்டாக இருக்கும் அப்புறம் விபத்துகள் ஏற்படாது என்று கூறி கண்டிப்பாக இந்த மேம்பாலங்களை எங்களுக்கு நிதி ஒதுக்கி தந்த நடப்படையாளர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கோவை மாவட்ட மக்கள் சார்பாக தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம்